வணக்கம், நான் அபிநயா, தேர்ட் பிகாம் ஏ. இன்றைய செய்திகள். 1 லட்சம் போதை மாத்திரைகள் 6 மாதத்தில் விற்பனை கும்பலை அள்ளியது கோவை போலீஸ். கோவை மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை குறிவைத்த கஞ்சா போதை மாத்திரைகள் சமூக விரோதிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இவர்களை தீவிரமாக கண்காணித்து வந்த தனிப்படை போலீசார் கர்நாடகாவை சார்ந்த பிரவீன் செட்டியார், கோவை குறிஞ்சி பிரிவை சார்ந்த ஷாகுல் அமீது, ரித்திகாஷன், அக்பர் அலி, முருகன் ஆகிய 5 பேரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து கோவை போதை மாத்திரைகள், போதை மருந்துகள் உட்பட்டவற்றை பறிமுதல் செய்தனர். இது குறித்து கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் நேற்று நிருபர்களிடம் கூறினார். மருத்துவ பயன்பாட்டிற்காக ஒரு வகை மாத்திரைகளை கோவையில் பலர் திடவ வடிவில் மாற்றி சிரிஞ்சி மூலம் செலுத்திக் கொள்ளும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. இது தொடர்பாக 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு டாக்டரின் பரிந்துரை சீட்டு இல்லாமல் மாத்திரைகள் விற்பனை செய்த மருந்து கடைகளின் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இதனால் கோவையில் இந்த மாத்திரைகள் கிடைக்காமல் கோவை மாநகர போலீசார் போதை மருந்து விற்பனை கும்பல்கள் கர்நாடகா மாநிலத்தில் உப்ளி பகுதியை சார்ந்த வசந்த் செட்டி என்ற மருத்துவ கடைகளின் உரிமையாளரிடம் இருந்து பிரவீன் செட்டி மூலம் மாத்திரைகளை வாங்கி கடத்தி வரப்பட்ட தொடங்கினர். இவர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வந்தன. தனிப்படை ஹுப்ளி பகுதி சென்ற வசந்த் செட்டியை பிரவீன் செட்டி இருவரையும் கைது செய்யப்பட்டனர். போலீசாரின் பிடியில் சிக்காமல் அவர்களை தப்பி சென்றனர். இதனிடையே கோவையில் வந்த பிரவீன் செட்டியை நேற்று முதல் தினமும் கைது செய்து விசாரணை நடத்தி அவர்கள் மூலம் மற்றவர்களை கைது செய்தனர். வசந்த் செட்டியை தேடி வருகிறோம். வசந்த் செட்டியிடம் இருந்து ஒரு மாத்திரைகள் 14 ரூபாய்க்கு வாங்கி பிரவீன் செட்டி அதை கோவையை சார்ந்த மற்றவர்களுக்கு 60 ரூபாய்க்கு விற்பனை செய்தனர். அவர்கள் அதை 300 ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்தனர். 6 மாதத்தில் 1 லட்சம் மாத்திரைகள் கோவையில் இவர்கள் விற்பனை செய்தது தெரிந்துள்ளது. பள்ளி கல்லூரிகளில் துவங்குவதற்கு முன்பே போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கும்பல்களை கைது செய்து சிறையில் அடைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கும்பல்கள் மீண்டும் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.